எம்ஜிஆரின் சினிமா பிரவேசத்திற்கு அவரின் சென்னை பட்டின பிரவேசம் அவசியமானது என்று கருதி சென்னைக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். வால்டாக்ஸ் சாலை ஒத்தவாடை தியேட்டரில் பதிபக்தி நாடகத்தை அரங்கேற்றினார். குடிப்பழக்கத்தால் விளையும் தீமையை போதித்த நாடகம் அது. எம்ஜிஆர் கதாநாயகனாக அந்த நாடகத்தில் பிரமாதமாக நடித்தார். பதிபக்தி நாடகத்தை சினிமாவாக தயாரிக்க முற்பட்டார் ஒருவர். நாடகத்தில் நடித்த தனக்கு சினிமாவிலும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பினார். ஆனால் நாடக நடிகர் வேண்டாம், ஏற்கனவே சினிமாவில் நடித்தவர்களை பயன்படுத்தித்தான் படம் எடுக்க இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டார் தயாரிப்பாளர். எம்ஜிஆர் வாய்ப்பு நழுவியதும் உடைந்து போனார். ஆனந்த விகடனில் தொடராக வந்த சதி லீலாவதியை படமாக்க விருப்பப்பட்டார் தயாரிப்பாளர் மருதாச்சலம் செட்டியார். வசனம் எழுத நடிகர் எம் கே ராதாவின் தந்தையும் பாய்ஸ் நாடக கம்பெனியை நடத்தி வருவருமான கந்தசாமி முதலியாரை அணுகிய போது அவர் போட்ட நிபந்தனை, படத்தில் எங்க நாடக கம்பெனி நடிகர்களுக்கு வாய்ப்பு தந்தால்தான் வசனம் எழுதுவேன் என்றார் உறுதியாக. அந்த படத்தில் கந்தசாமி முதலியார் மகன் M K Radha hero, M G R, T S Balaiah ஆகியோருக்கு சிறிய கதாபாத்திரங்கள். என் எஸ் கிருஷ்ணனுக்கு காமெடி வேடம். சதி லீலாவதிக்கு பிறகு இரு சகோதரர்கள் படத்தில் ஒரு சிறு வேடம். அதன் பிறகு N S Krishnan, M K Radha ஆகியோர் சிபாரிசில் சில படங்களில் எம்ஜிஆருக்கு சிறு வேடங்கள் கிடைத்தன. ஆனால் எம்ஜிஆர் மிக சிறந்த ஸ்டண்ட் நடிகராக வருவார் என்று எல்லோரும் சொன்னார்கள். எம்ஜிஆரின் உடல் அமைப்பு தான் இதற்கு முக்கிய காரணம். இது தவிர சண்டை சம்பந்தமான எல்லா வித்தைகளும் அவர் முறைப்படி கற்றுத் தெரிந்திருந்தார் என்பதும் இன்னொரு காரணம். ராஜகுமாரி படத்தில் எம்ஜிஆர் ஹீரோவானார். அது ஒரு வெற்றி படம். அதன் பின் தொடர்ந்து வெற்றிதான். தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோ எம்ஜிஆர் என்ற அளவுக்கு உயர்ந்தார். தயாரிப்பாளர்களின் தங்க சுரங்கம் என்று எம்ஜிஆர் நம்பப்பட்டார். அது உண்மையும் கூட. ஒருவர் ஒரு துறையில் கால் பதிப்பது என்பது சுலபமான வேலை இல்லை. எம்ஜிஆர் சற்று அழுத்தமாகவே பதிந்தார். சினிமாவின் வெற்றி நாயகனாக சாதனை படைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த சாதனையை தக்க வைத்துக் கொள்வதில் அவர் கவனம் செலுத்த தவறவில்லை. எம்ஜிஆர் சினிமாவில் இருக்கும் வரை அவர்தான் முதல் நிலை கதாநாயகன். ஆம், மக்கள் திலகம், மக்களின் ஹீரோ. திரையுலகில் முதலிடத்தை தொடர்ந்து தக்க வைத்தது மாயஜாலத்தால் அல்ல. அதன் பின்னால் அவரது கடுமையான உழைப்பு இருந்தது. எம்ஜிஆர் இந்த முதலிடத்துக்கு தகுதியானவர்தான். தமிழ் சினிமா அவரை தாங்கியது. அவரும் தமிழ் சினிமாவை தாங்கினார். எம்ஜிஆருக்கு சினிமாவில் ஊக்கமளித்தவர் என் எஸ் கிருஷ்ணன் தான். எம்ஜிஆரின் வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்களில் என் எஸ் கேயும் ஒருவர். ஆரம்ப காலங்களில் தான் நடிக்கும் படங்களில் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு வாங்கி தந்தார் அவர். சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த எம்ஜிஆர் அவர் அண்ணன் சக்கரபாணி இருவருக்கும் பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த காலத்தில் ஒரு நாள் என் எஸ் கேயின் உதவியாளர் கோவிந்தன் என்பவரை சந்திக்க நேர்ந்தது. எம்ஜிஆர் அவரிடம் தனது பண கஷ்டத்தை எல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அவர் முகம் காட்டி கொடுத்து விட்டது.
ஏதாவது உதவி தேவையா என்று கோவிந்தன் கேட்டபோது கூட அதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்தார் எம்ஜிஆர். ஆனால் கோவிந்தன் எம்ஜிஆரிடம் இரண்டு ரூபாயை தந்து, நான் கடனாகத்தான் தருகிறேன், பணம் வந்ததும் தா என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். எம்ஜிஆருக்கு பண தேவை என்பதால் எதுவும் பேசாமல் வாங்கிக் கொண்டார். எம்ஜிஆர் படும் கஷ்டம் பற்றி கோவிந்தன் என் எஸ் கிருஷ்ணனிடம் சொல்ல அவர் உடனே எம்ஜிஆரை அழைத்து வர ஆள் அனுப்பினார். எம்ஜிஆர் வந்ததும் அவரது குடும்பம் பற்றி விசாரித்துவிட்டு, சரி இப்ப என்ன பண்ணுகிறாய் என்றார். படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி தேடி இருக்கிறேன் என்று தயங்கியபடி சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே அவர் அப்போது நடித்துக் கொண்டிருந்த அரிச்சந்திரா படத்தில் நடிக்க வாய்ப்பு தர சொல்லி தயாரிப்பாளரிடம் சொன்னதோடு அவரும் கொஞ்சம் பணம் தந்து அனுப்பினார். என் எஸ் கிருஷ்ணனை தமது முன்னோடியாக வழிகாட்டியாக மதித்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் ஒருமுறை குத்துச்சண்டை பயின்று கொண்டிருந்த போது விளையாட்டாக என் கூட குத்துச்சண்டை போட முடியுமா என்று வம்புக்கு இழுத்தார் என் எஸ் கே. ஆனால் எம்ஜிஆர் அதை விளையாட்டாக நினைக்கவில்லை. நான் தயார் என்றார். உண்மையில் எம்ஜிஆர் குத்துச்சண்டையில் முறையாக பயிற்சி பெற்று இருந்தார். ஆனால் என் எஸ் கே அப்படி அல்ல. ஆனால் குத்துச்சண்டையின் போது எம்ஜிஆரை ஒரே அடியில் கீழே தள்ளி அவர் மார்பின் மீது ஏறி அமர்ந்தார் என் எஸ் கே. எம்ஜிஆருக்கு இது அதிர்ச்சி. சிரித்தபடி எதிரியை எப்போதும் தப்பாக எடை போடக்கூடாது, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், தெரிஞ்சுக்கோ என்றார் என் எஸ் கே. எம்ஜிஆருக்கு அந்த சம்பவம் வாழ்க்கை பாடமாக அமைந்தது. இதேபோல் எம்ஜிஆரும் என் எஸ் கிருஷ்ணனும் வெளியே போனபோது எம்ஜிஆர் செருப்பு அறுந்து விட்டது. உடனே புதிய செருப்பு வாங்கலாம் என்றபோது என் எஸ் கிருஷ்ணன் இன்று வேண்டாம், நாளை வாங்கலாம் என்று சொல்லி அழைத்து வந்துவிட்டார். மறுநாள் அந்த செருப்பை தைத்து எடுத்து வந்து, இந்த செருப்பே நன்றாகத்தான் இருக்குது, இதையே பயன்படுத்து என்று பணத்தின் அருமையை எம்ஜிஆருக்கு புரிய வைத்தார் என் எஸ் கிருஷ்ணன். ஆனால் கடைசி காலத்தில் என் எஸ் கிருஷ்ணனை வறுமை வாட்டியது. அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் அவருக்கு நிறைய உதவிகள் செய்தார் எம்ஜிஆர். என் எஸ் கிருஷ்ணனுக்கு உதவி செய்துதான் பழக்கம், உதவி கேட்டு பழக்கம் இல்லை. இது எம்ஜிஆருக்கு தெரியும். எனவே அவரது தலையணைக்கு அடியில் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துவிட்டு வந்து விடுவார் எம்ஜிஆர். என் எஸ் கிருஷ்ணன் மறைந்த பின் அவரது வீடு ஏலத்துக்கு வந்தது. இதை கேட்டு துடித்து போன எம்ஜிஆர் கடனை அடைத்து அந்த வீட்டை மீட்டு அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தார். அவரது குடும்பத்தை தன் குடும்பமாக பார்த்து கொண்டார். பிள்ளைகளை படிக்க வைத்தார். என் எஸ் கிருஷ்ணனின் மகளின் திருமணத்தையும் நடத்தி வைத்தார். எல்லாம் சென்றோற்று கடன்தான். எம்ஜிஆர் எப்போதும் பழசை மறக்க மாட்டார் என்பதற்கு இன்னொரு உதாரணம் எம் கே தியாகராஜ பாகவதர். எம்ஜிஆருக்கு முன்பே திரையுலகில் பாகவதர் நடித்த ஹரிதாஸ் என்ற திரைப்படம் மூன்று ஆண்டுகள் வரை ஓடியது. அவ்வளவு பிரபலம் தியாகராஜ பாகவதர். ஆரம்பத்தில் எம்ஜிஆர் கூட பாகவதர் மாதிரி தான் கிராஃப் வைத்துக் கொண்டிருந்தார். அசோக்குமார் படத்தில் ஹீரோ பாகவதர். அந்த படத்தில் எம்ஜிஆர் நடிக்க வாய்ப்பு வாங்கி தந்தார் பாகவதர். ஒரு காட்சியில் எம்ஜிஆர் பாகவதர் கண்ணை காய்ச்சிய இரும்பு கம்பியால் குத்தி குருடாக்க வேண்டும். அந்த காட்சியில் நடிக்க தயாராகி பாகவதர் கண்ணை குருடாக்க கம்பி எடுத்துக்கொண்டு அருகில் வந்தார். அப்படியே நின்று விட்டார். அவரால் முடியவில்லை. காரணம், அவர் பாகவதர் மீது கொண்டிருந்த அன்பு.
அதன் பின் பாகவதரை கம்பியை பிடுங்கி கண்ணை குத்திக் கொள்வது போல காட்சி அமைக்கப்பட்டது. லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் சிறை சென்று திரும்பிய பின் பாகவதர் வறுமையில் வாடினார். பாகவதரின் திருச்சி மாளிகை வீட்டை யாருக்கும் தெரியாமல் கடனில் இருந்து எம்ஜிஆர் மீட்டு தந்தார். முதல்வரான பின் பாகவதர் நினைவாக திருச்சியில் அரசு சார்பில் கட்டப்பட்ட கலையரங்கத்துக்கு தியாகராஜ பாகவதர் மன்றம் என்ற பெயரை எம்ஜிஆர் சூட்டினார். அதற்கான விழாவில் அதிமுக சார்பில் அவரது குடும்பத்திற்கும் பணமுடிப்பு தந்தார். செய்நன்றி மறவாமல் இருப்பதில் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான்.